நமஸ்காரம். இன்னையோட proverb, when life blesses you financially, don't raise your standard of living, raise your standard of giving. பியூட்டிஃபுல்ங்க. Law of nature இதுதாங்க. As much as you give, as much as you get back. பியூட்டிஃபுல்ங்க. ரொம்ப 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 உண்மை. இதை உணர்ந்துட்டேள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சந்தோஷமா இருப்பேள், ரொம்ப சந்தோஷமா இருப்பேள், கடவுளுக்கு ரொம்ப நெருங்கினவளாக இருப்பேள். இது ரொம்ப, அது எப்படி அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக நம்ம கொஞ்சம் யோஜனை பண்ணி பார்த்தேன்னா தெரியும். As much as you give அப்படின்னு சொல்கிறேனே, அது பணமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து உங்களுக்கு affection, love in like through words, through kind, இந்த மாதிரி நீங்கள் கொடுக்க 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 என்னாகும், திருப்பி உங்களுக்கு திரும்பி உங்களுக்கு வரும். ஏன்னா உலகம் உருண்டை, சர்க்கிள். இன்னைக்கு நீ கொடுத்தா நாளைக்கு யாரோ உனக்கு கொடுப்பா. இது இப்படி தாங்க சர்க்கிள். ஸோ அதனால தாங்க நம்ம அத்தனை பேர் அதை புரிஞ்சுக்கணும். லா ஆஃப் நேச்சரை ரொம்ப அழகாக புரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், life is very easy. Life is very easy. ஏன்னா பிரபஞ்சம் வந்து எப்படின்னா கொடுக்க தான் கடமைப்பட்டிருக்கு, எடுக்க இல்லை. ஆனால் அதை நம்ம தெரிஞ்சுக்கலையே, நம்ம அதை புரிஞ்சுக்கலையே, அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்கலையே. அது யார் மேலே தப்பு? நம்ம மேலே தப்பு. ஸோ நம்ம என்ன பண்ணணும், அந்த பிரபஞ்சத்தை ரொம்ப அழகாக ஒன்று ஒன்றுத்தையும் ஒரு ஒரு மினிட்டையும் நம்ம வந்து அனுபவிக்கணும், ரசிக்கணும், சந்தோஷப்படணும். இது சந்தோஷப்பட பட பட என்ன ஆகும்னா அது ரீஃபில் பண்ணிகிட்டே இருக்குங்க, ரீஃபில் பண்ணிகிட்டே இருக்கும். As much as you appreciate, give respect, take respect, give respect, take respect. பியூட்டிஃபுல்ங்க. இந்த கான்செப்டை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. As much as you give, as much as you get back. இதெல்லாம் அந்த கான்செப்ட் எல்லாம் ஒன்று தாங்க. செடிகளுக்கு நீங்கள் ஆசையாக நீங்கள் தண்ணி விடுங்கோ, அது பூவும் காயும் அவ்வளோ அழகாக காய்ச்சி கொடுக்கும் உங்களுக்கு. அதை நீங்கள் சாப்பிடுங்கோ, அணிலுக்கு கொடுங்கோ, இல்லைன்னா வந்து யாருக்காவது வியாபாரத்துக்கு கொடுங்கோ, that is up to you. But நீங்கள் ஆசையாக தண்ணி விடுறதுக்கு அது அழகாக தன்னோட கடமையை செய்யறது. அதே மாதிரி தாங்க நம்மளும் அந்த மாதிரி தாங்க பண்ணணும். கடவுள் நம்மக்கிட்ட இவ்வளோ அழகாக பைசா நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கை வந்து ஜாஸ்தி பண்ணணும். நம்ம ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது தப்பு கிடையாது, ஆடம்பரமாக இருக்கிறதும் தப்பு கிடையாது. ஆனால் ஓரளவு, not too much, beyond வேணாம். பியாண்டாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அதை உங்களை காவல் காக்கும். பணம் எப்போதுமே ரஜினிகாந்த் சினிமாவில் கூட அடிக்கடி சொல்லுவார், எஜமானா இருக்கணும். நம்ம வந்து பணத்துக்கு எஜமானா இருக்கணுமே வழிய பணம் வந்து நம்மளை எஜமானா இருக்கக்கூடாது. ரொம்ப அந்த டைலாக்லாம் ரொம்ப அப்படி பஞ்சு டைலாகுங்க, ரொம்ப உண்மை. அதனால் தயவு செய்து இது எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம கொடுக்கறதுக்கு பழகணும். ஆண்டவன் நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக கொடுக்க கூரை பிச்சுன்னு கொடுக்குறாரு அப்படின்னா அதை உடனே நீங்களும் என்ன பண்ணணும், அதை பகிர்ந்துக்கணும். அட்லீஸ்ட் 1/4 நீங்கள் எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொல்ல மாட்டேன், அட்லீஸ்ட் 1/4 நீங்கள் கொடுக்க பழகணும். நீங்கள் இந்த 1/4 கொடுக்க கொடுக்க என்ன ஆகும், அது இன்னும் ஃபில்லப் ஆகிட்டே இருக்கும். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ எப்போதுமே உங்களுக்கு you are blessed with abundance, அபண்டன்ஸாக உங்களுக்கு வரும். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. இது நிறைய பேர் உணர்ந்துக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.